நண்பர்கள் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம கொங்கணாபுரம் சனிக்கிழமை நாட்டுக்கோழி சந்தையில் தான் இருக்கிறோம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு போன வாரத்தோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் சேவல் வந்து கோழியாகட்டும் இந்த வாரம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வந்துருந்துச்சுங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா போன வாரமும் கொஞ்சம் எல்லாம் பண்டிகைலாம் நிறையா முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா வரது கம்மியாக இருந்துச்சு. வியாபாரிங்க நிறையா வந்திருந்தாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கோழி கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் சூடாக தான் விற்றுது. எப்படின்னு பார்த்தோம்னா கோழியோட வரவு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க இந்த வாரம். பார்த்திங்கன்னா விவசாயிகிட்ட நிறைய கோழியை கொண்டு வரல, வியாபாரிங்க தான் நிறையா கொண்டு வந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு வந்து அதிகமாகவே விற்றுக்கிட்டு இருந்தது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதில் சேவல் இருக்குது, விடை இருக்குது. இந்த சேவல் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை கிலோ, நாலு கிலோ, நாலரை கிலோ இது மாதிரி சைஸில் இருக்குது. பெரிய சேவல்லாம் இதை வந்து பார்த்திங்கன்னா கிலோ ஆறுநூறுவா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரிங்க கொடுக்கணும் விற்கணும் அப்படின்னா கூட கிலோ ஆறுநூறுவாய்க்கு எடுத்துக்கிறாங்க. பெரிய சேவல்லாம் ஒரு ஒன்றரை கிலோ, ஒரு கிலோ, ஒன்று ரெண்டு கிலோ, இதுக்கு ரெண்டு கிலோவுக்குள்ள இருக்கிற விடை எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு, நானூற்றம்பது, ஐநூறு இது மாதிரி ரேட்டு போட்டு எடுத்து நல்லா ஒரிஜினல் கோழி வாங்கணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா, சனிக்கிழமை நடக்கிற ந நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா நல்லா ஒரிஜினல் கோழியை பார்த்து எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா இதில் கிராஸு நிறைய இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான் வருது. பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் விளா விளையாட்டுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய சேவல். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக பரவலாததுனால எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கறிக்காகவே கொடுத்துறாங்க. கிலோ அறுநூற்றி இருபது, அறுநூற்றி முப்பது, அறுநூற்றம்பது, அறுநூறுவாயிலேருந்து எடுத்துக்கிறாங்க. எப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ நாலு கிலோவுக்கு மேலே இந்த விளையாட்டுக்கு பயன்படக்கூடிய சேவல், கட்டு சேவலுங்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறாங்க. நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா வளர்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னி விடையெல்லாம் வாங்கலாமா, சேவல்லாம் வந்து பொட்டைக்கு போகிறது மாதிரி நல்லா ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸில் சேவல் வாங்கலாமா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி டைமில் வந்தோம்னா நம்ம எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருவடையாகவே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி வடை தான் நிறையா இருக்குது. இந்த வளர்ப்புக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இது மாதிரி விடையில பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை பட்டா சைஸில் சேவல் வேணும், ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இது மாதிரி சைஸில் வேணும்னாலும் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா அறநூறுவாங்க. ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரிகிட்ட வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அறநூறுபா. நம்ம காட்டுக்காரர் வாங்கிட்டு பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றம்பது, ஐநூறு இது மாதிரி விலைக்கு எடுத்து. கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்டு காசு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா வீதம் வசூல் பண்ணுறாங்க. நம்ம எத்தனை கோழி கொண்டு வந்தாலும் ஒரு கோழிக்கு வந்து தனியாக இருபது ரூபாங்க. அது நாலு கிலோ, அஞ்சு கிலோ, மூணு கிலோ சேவலாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழிக்கு வந்து இருபது ரூபா கேட்டு காசு வசூல் பண்ணுறாங்க. இல்லை நம்ம சந்தைக்கு வெளியே விற்றுக்கிட்டால் நம்ம கேட்டு காசு இல்லை. வியாபாரிங்க வந்து பார்த்திங்கன்னா வழியில் நிறையா வியாபாரிகள் இருப்பாங்க. நம்ம சந்தைக்கு வர வழியிலே பார்த்திங்கன்னா கோழி கொண்டு வரது பார்த்தோம்னா அவங்களும் நிறையா இருக்கிறாங்க. நம்ம அங்கே விற்றுக்கிட்டாலும் நம்ம விற்றுக்கலாம். நம்மளுக்கு எங்கே ரேட்டு நம்ம பெஸ்ட்டாக வருது அங்கே பார்த்து நம்ம கோழி விற்றுக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வியாபாரிங்க வரதுனால நம்ம கொங்கணாபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுச்சந்தை, கோழிச்சந்தை, கட்டு சேவல் சந்தைன்னு மூணு சந்தையும் சனிக்கிழமை ஒரே நாளே நடக்குது. நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரித்து போட்டுட்ருக்கோம்.
ஆடு வாங்கினாலும் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். கோழி வேணும், கறிக்காக வேணும், இல்லை கசாப்பு கடைக்காக வேணும் அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இல்லை நம்ம கட்டு சேவல் வாங்க வாங்கணும், இல்லை வளர்ப்புக்காக கட்டு சேவல் வாங்கணும், இல்லை வ வளர்த்துற கட்டு சேவலை சந்தைக்கு கொண்டு போய் விற்கணும் அப்படின்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா விடிய காலத்தில் ஒரு நாலு அஞ்சு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுது நாட்டுக்கோழி சந்தை. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கட்டு சேவல் சந்தையில் ரெண்டு மணி ஒரு மணிலேருந்து சந்தை. கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா நம்ம ஒரிஜினல் நாட்டுக்கோழிலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பெஸ்ட்டான ரேட்லேயே எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சும் கொடுக்குறாங்க, நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோழி நிறையா வருதுங்க. ஒரிஜினல் ஒரிஜினல் நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா நிறையா வருதுங்க. அதே மாதிரி இடம் இந்த இடவெட்டு கோழியும் பார்த்திங்கன்னா கறியாக வளர்த்துறது, இந்த பண்ணை வளர்ப்பு முறையாக வளர்த்துற கோழி நிறையா வருது. நம்ம கிராஸ் வேணும்.
ஒரு வண்டி கூட வரல வியாபாரிங்க. கம்மியாக கேட்குறாங்க, எடைக்கு வாங்குறதால வந்திருக்கிறாங்க. மொத மாதிரி எடுக்கிற ஆளுங்க இல்லை.